கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளின் தியானத்திற்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம் மற்றும் பனிரெண்டாவது வசனம். அப்பொழுது மனோவா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ என் ஆண்டவரே, நீர் அனுப்பின தேவனுடைய மனுஷன் மறுபடியும் ஒரு விசை எங்களிடத்தில் வந்து பிறக்கப் போகிற பிள்ளைக்காக நாங்கள் செய்ய வேண்டியதை எங்களுக்கு கற்பிப்பாராக என்று வேண்டிக் கொண்டான். அப்பொழுது மனோவா, நீர் சொன்ன காரியம் நிறைவேறும் போது அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும், அதை எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்டான். மனோவா என்று சொல்லக்கூடியதான ஒரு கடவுளுடைய மனிதனுக்கு அநேக நாட்களாக பிள்ளை இல்லாமல் இருந்தது. அவனுடைய மனைவி மலடியாக இருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு நாள் திடீரென்று ஒரு தேவ தூதன் தோன்றி, நீ ஒரு குமாரனை பெறுவாய் என்று வாக்கு கொடுக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அந்த குமாரன் எப்படி இருக்க வேண்டும், அவன் என்னென்ன காரியங்களை எல்லாம் செய்வான் என்று அந்த தேவ தூதன் அந்த பெண்ணிடத்தில் தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். பிள்ளை செல்வம் இல்லாமல் வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருந்த அவளுக்கு அந்த செய்தியை கேட்ட உடனே ஒரு பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை அவளால் அடக்கி வைக்க முடியவில்லை. அந்த மகிழ்ச்சியான செய்தியை ஓடோடி வந்து தன் கணவனிடத்தில் பகிர்ந்து கொண்டாள். இதை கேட்ட உடனே அவளது கணவனான மனோவாவும் அந்த தேவ தூதனை பார்க்க வேண்டும் என்று விரும்பினார். ஆகவே தேவனிடத்தில் அவர் ஒரு அர்த்தமுள்ள ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறதை கவனியுங்கள். நீர் அனுப்பின அந்த தேவனுடைய மனுஷன் இன்னும் ஒரு விசை எங்களிடத்தில் வர வேண்டும். நீர் சொன்னபடி பிறக்க போகிற அந்த பிள்ளைக்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை அந்த தேவனுடைய மனுஷன் எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நீர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் போது உம்மால் கொடுக்கப்படுகிறதான அந்த பிள்ளையை நாங்கள் எப்படி வளர்க்க வேண்டும், அதை எப்படி நடத்த வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அந்த தேவ தூதனிடத்தில் மனோவா விண்ணப்பம் பண்ணுகிறதை கவனியுங்கள். பிள்ளைகளை பெற்றிருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களும் செய்ய வேண்டியதான முக்கியமான ஒரு ஜெபம். இன்றைக்கு பெற்றோர்கள் அநேக காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்கள். பிள்ளைகளுடைய சரீர சுகத்திற்காக ஜெபிக்கிறார்கள், படிப்பு காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்கள், பிள்ளைகளுக்கு ஆஸ்திகளை சேர்த்து வைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறார்கள். பிள்ளைகள் வளர்ந்து ஒரு பெரிய பொறுப்பில் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறார்கள். ஆனால் கடவுளால் பெற்றுக்கொள்ளப்பட்ட அந்த பிள்ளையை கடவுளுக்கு பிரியமாக எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் என்ற வாஞ்சை பெற்றோர்களுக்குள்ளாக இல்லாமல் போய்விட்டது. எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிற நாம் கடவுள் விரும்புகிற காரியத்தை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்காமல் விட்டு விடுகின்றோம். ஆதலால் தான் நம்முடைய பிள்ளைகள் வளர்ந்த பிறகு, வாலிபர்களான பிறகு அநேக கெட்ட காரியங்களை செய்கிற பிள்ளைகளாக மாறிவிடுகிறார்கள். கடந்த நாட்களில வாலிபர்கள் எப்படி வழி விலகி போய் விடுகிறார்கள் என்று சொல்லி சிம்சோனுடைய வாழ்க்கையை வைத்து நான் தேவனுடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொண்டேன். பாருங்க, சிம்சோன் வளர்ந்த பிறகு அவன் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தான். பெற்றோருக்கு அவன் கீழ்ப்படியவில்லை, பெற்றோரின் ஆலோசனையை அவன் கேட்கவில்லை. தேவன் அவனுக்கு அபிஷேகம் கொடுத்திருந்தும் கூட, தேவன் அவனை ஊழியத்துக்கென்று அழைத்திருந்தும் கூட அந்த அழைப்பையும் நிறைவேற்ற முடியவில்லை, அந்த அபிஷேகத்தையும் சரியாக உபயோகப்படுத்த முடியவில்லை. தன்னுடைய வாழ்க்கையில அவன் மகிழ்ச்சியாகவே இருக்க முடியவில்லை. அவனுடைய வாழ்க்கை வேதனை நிறைந்ததாக முடிந்து போனது என்று நாம் காண முடியும். பிரியமானவர்களே, கடவுள் நம்முடைய கையில் கொடுத்திருக்கிறதான பிள்ளைகளை புத்தி உள்ள பிள்ளைகளாய் மட்டுமல்ல, பக்தி உள்ள பிள்ளைகளாக நாம் வளர்க்க வேண்டும். ஆகவே கடவுளிடத்தில் பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்கும் போது, ஆண்டவரே, நீர் கொடுத்திருக்கிறதான இந்த மகனை, நீர் கொடுத்திருக்கிறதான இந்த மகளை நாங்கள் எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் என்று நாம் ஊக்கமாக ஜெபிக்க வேண்டும். பிள்ளைகளை எப்படி வளர்த்துவது, பிள்ளைகளை எப்படி நடத்துவது என்று நாம் யாரிடத்திலும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. கடவுள் நம்முடைய கரத்துல கொடுத்திருக்கிறதான இந்த வேத புஸ்தகம் ஒரு பெரிய பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை திறந்து நாம் தியானம் பண்ணுவோமே ஆனால் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறதான பிள்ளைகளை கடவுளுக்கு பிரியமாக எப்படி நாம் வளர்க்க வேண்டும் என்ற சத்தியமும் ஆலோசனைகளும் இதில் நிறைந்து காணப்படுகின்றது. சிறு பிள்ளைகளை நாம் கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாக நாம் வளர்க்க வேண்டும். நீதிமொழிகளின் புஸ்தகத்தின் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்திலே சாலமோன் ஒரு காரியத்தை சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். இருபத்தி இரண்டாவது அதிகாரத்தின் ஆறாவது வசனத்தில், பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான்.
பெற்றோர்கள் பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளுவது முக்கியமான காரியம் அல்ல. அந்த பிள்ளைகளை அவர்கள் நடக்க வேண்டியதான சரியான வழியில தாயும் தகப்பனும் அவனை நடத்த வேண்டும். சிறு வயசுல நாம் சொல்லிக் கொடுக்கிற காரியங்கள், கற்பிக்கிற நல்வழிகள் கடைசி மட்டும் அவர்கள் வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கும். இந்த சிம்சோனின் பெற்றோர்கள் தேவனிடத்தில் அர்த்தமுள்ள ஒரு ஜெபத்தை ஏறெடுத்தார்கள். ஆனால் அதன்படி செய்தார்களோ இல்லையோ என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் சிம்சோன் வாலிபனான பிறகு வழிவிலகி பெற்றோரின் ஆலோசனை கேட்காமல் தவறான வழியில செல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். ஒருவேளை ஒரே மகன் என்று சொல்லி செல்லமாக வளர்த்திருப்பார்கள். அநேகர் செய்கிறதான பெரிய தவறு, எனக்கு ஒரே மகன் ஒரே மகள், ஆகவே நான் செல்லமாக வளர்க்கின்றேன், அன்பாக இருக்கிறேன், ஆகையினால பிள்ளையை நான் கண்டிக்க மாட்டேன், பிள்ளையை நான் சிட்சிக்க மாட்டேன், பிள்ளையினிடத்துல நான் நல்ல காரியங்களை சொல்லிக் கொடுக்க முடியாது, கடினமாக பேச முடியாது என்று சொல்லி பிள்ளைகள் எதை செய்தாலும் அப்படியே கண்டு கொள்ளாமல் விட்டு விடுகிறார்கள். அப்படி விட்டு விடுகிறபடினாலதான் அந்த பிள்ளைகள் வாலிபர்களாக மாறும் பொழுது பெற்றோர்களுக்கு பிரியமில்லாத, பெற்றோர்கள் வேதனைப்படுகிற அநேக கெட்ட காரியங்களை அவர்கள் சமுதாயத்தில் செய்கிறவர்களாக மாறிவிடுகிறார்கள். இந்த சிம்சோனின் பெற்றோர்கள் எவ்வளவாக வேதனைப்பட்டிருப்பார்கள் என்று நினைத்து பாருங்கள். அவன் வாலிபன் ஆன உடனே பெலிஸ்தர்களை தேடி போகிறான். பெற்றோர்கள் சொல்லுகிறார்கள், இஸ்ரவேலில உனக்கு பிரியமான பிள்ளைகள் இல்லையா, உனக்கு பிரியமான பெண் இல்லையா என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் சொல்ல எல்லாம் அவன் கேட்காமல் பெலிஸ்தரிடத்துக்கு போகிறான். ஒருவேளை சிறு வயசிலேயே பெலிஸ்தரிடத்துல போகக்கூடாது என்று அவர்கள் சொல்லி கொடுத்திருப்பார்களே ஆனால், பெலிஸ்தியர்கள் தேவனுக்கு பிரியமில்லாதவர்கள் என்பதை சொல்லி கொடுத்திருப்பார்களே ஆனால், அவன் வாலிபனான பிறகு அந்த தவறை செய்திருக்க மாட்டான். சிறு வயசிலேயே பெற்றோர்கள் அந்த காரியத்தை சொல்லி கொடுக்காதபடினால, கற்றுக் கொடுக்காதபடினால வாலிபனான பிறகு அவன் மனம் போன போக்கில நடந்து கொண்டான். அந்த கடைசி நாட்களில வரம்பு மீறிய பிறகு கண்டிக்க நினைக்கும் பொழுது அதையெல்லாம் நடக்காது. வாலிபனான பிறகு மகன் தவறு செய்கிறான் என்று சொல்லி பெற்றோர்கள் திருத்த முயற்சி செய்தார்கள். ஆனால் பலன் கிடைக்கவில்லை. அந்த சிம்சோனை அவர்களால் நல்வழியில கொண்டு வர முடியவே இல்லை. சிறு வயதிலேயே அவர்கள் சரியான வழியில நடத்தியிருந்தால் இப்பொழுது அந்த பிரச்சனை ஏற்பட்டு இருக்காது.
பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கடவுளுக்கு பிரியமான வழியில நடத்த வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயு என்று சொல்லக்கூடியதான தேவ மனிதனுக்கு சொல்லும்போது சில காரியங்களை சொல்லுகிறார். ஒன்னு தீமோத்தேயுவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரத்தின் பனிரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கின்றேன். மேலும் உதவிக்காரரானவர்கள் ஒரே மனைவியை உடைய புருஷருமாய் தங்கள் பிள்ளைகளையும் சொந்த குடும்பங்களையும் நன்றாய் நடத்துகிறவர்களுமாய் இருக்க வேண்டும். பாருங்க, பிள்ளைகளை பெற்றோர்கள் நன்றாக நடத்த வேண்டும், நல்வழியில நடத்த வேண்டும். பள்ளிக்கூடத்துல பிள்ளைகள் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளுவார்கள் என்று நினைக்க கூடாது. பெற்றோர்கள் தான் முதலாவது குரு, பெற்றோர்கள் தான் முதலாவது எல்லா காரியங்களையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு எது நல்லது எது கெட்டது என்ற காரியத்தை பெற்றோர்கள் தான் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆசிரியர்கள் கற்றுக் கொடுப்பார்கள் என்று நாம் ஒரு காலம் நினைத்து விடக்கூடாது. பிரியமானவர்களே, நீதிமொழிகளின் புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரத்துல ஒரு தாயானவள் தன்னுடைய மகனுக்கு கற்றுக் கொடுக்கிற நற்காரியங்களை குறித்து பாருங்கள். எல்லா காரியங்களையும் அந்த தாயானவள் தன்னுடைய மகனுக்கு கற்றுக் கொடுக்கிறாள். பெண்களிடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இந்த காரியத்தை அந்த பெண்ணானவள் தன்னுடைய மகனுக்கு கற்றுக் கொடுக்கிறாள். அது மட்டுமல்ல, நாம் எப்படி மதுபானம் அருந்த கூடாது, அது மதுபானம் அருந்தினால் அதனால் என்ன தீங்கு வரும் என்ற காரியத்தையும் அவள் சொல்லிக் கொடுக்கிறாள். அடுத்து ஏழைகளுக்காகவும் திக்கற்றவர்களுக்காகவும் வாயை திறக்க வேண்டும் என்று அவள் சொல்லிக் கொடுக்கிறாள். இந்த சமுதாயத்துல நீதியையும் நியாயத்தையும் செய்ய வேண்டும் என்றும் அவள் சொல்லிக் கொடுக்கிறாள். பாருங்க, பெற்றோர்கள் எல்லா நல்ல காரியங்களையும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து நல் வழியிலே அவர்களை நடத்த வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் கேட்கிற எல்லா பணத்தையும் நாம் கொடுக்கின்றோம். அவர்கள் விரும்பி கேட்கிற எல்லாவற்றையும் கொடுக்கிறோம். அவர்கள் என்ன படிக்க நினைக்கிறார்களோ அதை நாம் கொடுக்கின்றோம். ஆனால் அதை காட்டிலும் பெரிய காரியம் நல் வழிகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு போதித்து அந்த நல் வழியில நாம் நடத்த வேண்டும். ஒருவேளை நல் வழியில நாம் நடத்தாமல் அந்த பிள்ளைகளை மனம் போன போக்கில விட்டு விட்டால் அவர்கள் வாலிபர்களான பிறகு கெட்ட வழியில போகும்போது அது பெற்றோர்களுக்கும் வேதனை, அதை காட்டிலும் தேவனுக்கும் அது வேதனை. ஆகவே பெற்றோர்கள் மிகவும் கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எல்லா நல்வழியிலேயும் அந்த பிள்ளைகளை நாம் நடத்த வேண்டும். பிள்ளைகள் மேல அதிகமான அன்பை வைத்திருக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் கேட்கிறதை எல்லாம் நாம் கொடுத்து விடக்கூடாது. பிள்ளைகள் அழுவார்கள், பிள்ளைகள் அடம் பிடிப்பார்கள், இது எனக்கு வேண்டும் என்று சொல்லி அவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் பெற்றோர்கள் தான் எது நல்லது எது கெட்டது என்று சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். கடவுள் நம்மில் அன்பாக இருக்கிறார். ஆனால் நாம் கேட்கிற எல்லாவற்றையும் உடனடியாக அவர் கொடுத்து விடுவதில்லை. நம்முடைய வளர்ச்சிக்கு ஏற்ப, நம்முடைய முதிர்ச்சிக்கு ஏற்ப கடவுள் நாம் கேட்கிறதை சரியான வேளையில அவர் கொடுக்கின்றார். அதை போலவே பிள்ளைகளை நேசிக்கிற பெற்றோர்கள் அவர்கள் வளர்ச்சிக்கு ஏற்ப, அவர்கள் முதிர்ச்சிக்கு ஏற்ப அவர்கள் கேட்பதை நாம் கொடுக்க வேண்டும். அவர்கள் கேட்கிறார்கள் என்று சொல்லி எல்லாவற்றையும் கொடுத்து அவர்களை கெடுத்து விடக்கூடாது. அளவுக்கு அதிகமான பணத்தை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கும் போது அவர்கள் தவறான வழியில போகிற பிள்ளைகளாக, உதாசீனமாக செலவு செய்கிற பிள்ளைகளாக அவர்கள் மாறிவிடுகிறார்கள். ஆகவே பெற்றோர்கள் இந்த காரியத்திலே சிறு வயதிலிருந்தே கவனமாக இருக்க வேண்டும். இந்த பணம் கடவுளால் நமக்கு கொடுக்கப்பட்டது, கடவுளுக்கு பிரியமாக இதை செலவு செய்ய வேண்டும். இந்த காரியங்களை எல்லாம் பெற்றோர்கள் தான் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒருவேளை சிறு வயசுல உங்க பிள்ளைகள் கேட்ட எல்லாவற்றையும் நீங்கள் கொடுத்து கொண்டே இருப்பீர்களே, ஆனால் ஒரு நாள் அதற்காக கண்ணீர் வடிப்பீர்கள், வேதனைப்படுவீர்கள். ஆகவே நல்லது எது கெட்டது எது என்று சொல்லி பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். பிள்ளைகளிடத்துல கண்டிப்பாக நாம் இருக்க வேண்டும். எந்தெந்த காரியத்துல நாம் சலுகை கொடுக்க வேண்டுமோ அந்த காரியத்துல நாம் சலுகை கொடுக்க வேண்டும். எந்தெந்த காரியங்களை எல்லாம் வேண்டாம் என்று சொல்லி கண்டிக்க முடியுமோ அந்த காரியத்தை எல்லாம் வேண்டாம் என்று சொல்லி சிறு வயதிலேயே நாம் கண்டித்து உணர்த்த வேண்டும். சின்ன வயசுலேயே எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்று சொல்லி கொடுக்கும் போது அந்த பிள்ளைகள் நல்லவர்களாக வளருவார்கள். நான் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லி கண்டிப்பாக இருக்க வேண்டிய பெற்றோர்கள் பிள்ளைகளை கண்டிக்க மறந்து விடுகிறார்கள். உங்க பிள்ளைகள் தவறு செய்யும் போது அதை கண்டியுங்கள், எச்சரிப்பு கொடுங்கள். பிள்ளைகள் மேல அதிகமான நம்பிக்கை நாம் வைக்க வேண்டும். அப்போதுதான் அந்த பிள்ளைகள் நம் மேல நம்பிக்கை கொள்ளுவார்கள். அவர்கள் எதை சொன்னாலும் எதை செய்தாலும் நான் நம்ப மாட்டேன் என்று சொல்லக்கூடாது. அவர்களுக்கு ஓரளவுக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும்.
தேவையில்லாமல் அந்த பிள்ளைகளுக்கு தேவையற்ற வாக்குறுதிகளை நாம் கொடுத்து விடக்கூடாது. நான் அதை செய்து விடுவேன், இதை செய்து விடுவேன் என்று தேவையற்ற வாக்குறுதிகளை கொடுத்து பிள்ளைகளை நாம் கெடுத்து விடக்கூடாது. அதை நிறைவேற்றாத பட்சத்துல நமக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில் இருக்கிறதான அந்த உறவு உடைப்படும் என்பதை நாம் மறந்து போய்விடக்கூடாது. நம்முடைய வரவுக்கேற்ற வசதிக்கேற்ற வாக்குறுதிகளை மட்டுமே பிள்ளைகளுக்கு கொடுத்து அதை நிறைவேற்றவும் வேண்டும். பிள்ளைகளுக்கு நீதியாக இருக்க, நேர்மையாக இருக்க, உண்மையாக இருக்க, பரிசுத்தமாக இருக்க நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த சமுதாயத்துல லஞ்சம் வாங்கக்கூடாது என்ற காரியத்தை, நேர்மையாக இருக்க வேண்டும் என்ற காரியத்தை, உண்மையாக இருக்க வேண்டும் என்ற காரியத்தை நாம் தான் கற்றுக் கொடுக்க வேண்டும். பெற்றோர்கள் மூலமாகத்தான் பிள்ளைகள் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை கற்றுக்கொள்ளுவார்கள். ஆகவே பெற்றோர்கள் நீதியையும் நியாயத்தையும் நேர்மையையும் உண்மையையும் விசுவாசத்தையும் பரிசுத்தத்தையும் எல்லாவற்றையும் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, அந்த பிள்ளைகளை நல் வழியில நடத்துகிறதற்கு நாம் சரியான வழியில நாமும் நடந்து கொள்ள வேண்டும். சிலர் வந்து அவன் நினைத்த படிப்பை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அளவுக்கு அதிகமான பணத்தை செலவு செய்வார்கள், லஞ்சம் கொடுப்பார்கள். இப்படியெல்லாம் செய்யும் போது அந்த பிள்ளையும் கூட தவறான வழியில போகிற பிள்ளையாக மாறிவிடுகிறான். நேர்மையையும் உண்மையையும் பெற்றோர்கள் தான் அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். சிறு வயதிலேயே தேவனுடைய வசனத்தை நாம் கற்றுக் கொடுக்க மறந்துவிடக்கூடாது. ஜெபம் செய்ய, வேதத்தை தியானிக்க சிறு வயதிலேயே நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட எல்லா காரியங்களையும் சிறு வயதிலேயே நாம் கற்றுக் கொடுக்கும் போது அந்த பிள்ளைகள் வளர்ந்து முதிர்ந்த நிலையில இருக்கும் போது அவர்கள் முதிர்ச்சி அடைந்தவர்களாக, மற்றவர்களுக்கு முன் மாதிரியாக இருக்கிறவர்களாக சமுதாயத்தில் வாழுவார்கள். ஒன்னு தீமோத்தேயுவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரத்தின் நான்காவது வசனத்தையும் நாம் கவனிக்க வேண்டும். நான்காவது வசனத்தின் பின்பக்கத்துல தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுகிறவர்களாக நடத்த வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, பெற்றோர்கள் நல்ல காரியம் எது கெட்ட காரியம் எது என்று சொல்லிக் கொடுக்கிறது மட்டும் அல்ல, அந்த பிள்ளைகளுக்கு சகல நல்லொழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். சகல நல்லொழுக்கத்தையும் பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒழுக்கம் என்று நாம் சொல்லுகிறோம். அந்த ஒழுக்கத்தை சிறு வயதிலேயே நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும்.
நாம் ஒழுக்கமானவைகளை சிறு பிள்ளைகளை கற்றுக் கொடுக்காமல் அவர்கள் வளர்ந்த பிறகு அவர்கள் அவர்களிடத்தில் ஒழுக்கம் இல்லை என்று நாம் சொல்லக்கூடாது. சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாக பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்று பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். கடவுளுடைய எல்லா வசனத்திற்கும் பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் அவர்கள் கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும் என்று பவுல் சொல்லிக் கொடுக்கிறதை கவனியுங்கள். நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கும் போது எல்லா காரியத்திலேயும் அவர்கள் தேவனுக்கும் பெற்றோர்களுக்கும் முதியவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கீழ்ப்படிந்து இருப்பார்கள். இந்த நல்லொழுக்கம் இல்லாத பிள்ளைகள் தான் எதிர்த்து நிற்கிற பிள்ளைகளாக, முரண்டு நிற்கிற பிள்ளைகளாக மாறி விடுவார்கள். ஆகவே நம்முடைய பிள்ளைகளை நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளாக நாம் வளர்க்க வேண்டும். கடவுளுடைய சித்தத்தின்படி எப்படி வாழுவது, இளம் பிராயத்துல எப்படி கடவுளை நினைத்து அவருக்கு பிரியமாக நடந்து கொள்வது, இருதயத்தில் எப்படி கடவுளுடைய கட்டளைகளை காப்பது, முழு இருதயத்தோடும் எப்படி கடவுளிடத்தில் நம்பிக்கை கொள்வது, கடவுளுக்கு பயந்து எப்படி உண்மையாய் நடந்து கொள்வது, கடவுளுடைய போதகத்தை எப்படி நிறைவேற்றுவது, பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் எப்படி கீழ்ப்படிந்து அவர்களுடைய ஆலோசனை கேட்பது, பெற்றோர்களிடத்தில் எப்படி அன்போடு நடந்து கொள்வது, மற்றவர்களுக்கு எப்படி உதவி செய்வது, தவறு செய்யும் போது யாராகிலும் திருத்தினால் அவர்களிடத்தில் அன்போடு எப்படி அதை ஏற்றுக்கொள்வது, தீமை செய்கிறவர்களிடத்திலிருந்து பாவம் செய்கிறவர்களிடத்திலிருந்து தங்களை எப்படி பாதுகாத்து கொள்வது, இப்படிப்பட்ட எல்லா காரியத்தையும் எல்லா நல் ஒழுக்கத்தையும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த தீமோத்தேயுவின் தாயை குறித்து ஒரு காரியத்தை வேதம் சொல்லுகிறதை கவனியுங்கள். சிறு வயதிலிருந்தே தாய் சத்திய வசனத்தை அவனுக்கு கற்றுக் கொடுத்தாளாம். எல்லா நல்லொழுக்கத்தையும் அந்த தீமோத்தேயுக்கு தாயானவள் கற்றுக் கொடுத்தாள். ஆகவேதான் அவன் கடவுளுக்கு பிரியமான ஒரு பெரிய ஊழியக்காரனாக மாறிவிட்டான். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் எல்லாவற்றையும் கொடுக்கின்றோம், ஆனால் பேசுகிறதுக்கு நேரத்தை கொடுப்பதில்லை, அவர்களோடு கூட விளையாடுவதில்லை, சிரிப்பதில்லை. பிள்ளைகளுக்கு நேரத்தை கொடுத்து அவர்களோடு கூட நாம் பேச வேண்டும். நீதிமொழிகளின் புஸ்தகம் முதலாவது அதிகாரத்துல அநேக காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. எட்டாவது வசனத்துல பாருங்க, தாயும் தகப்பனும் அந்த பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், புத்தியையும் போதகத்தையும் அவர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும்.
தீமை செய்கிறவர்களிடத்திலிருந்து எப்படி விலகி இருக்க வேண்டும், நாமும் பாவம் செய்கிறவர்களோடு கூட சேர்ந்து பாவம் செய்தால் நம்முடைய வாழ்க்கை எப்படி பாதிக்கப்படும் என்ற காரியத்தை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். நேர்மையான நீதியான வழியில பொருள் ஈட்ட வேண்டும் என்ற காரியத்தை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். தப்பான வழியில சேர்க்கப்படுகிறதான ஆஸ்தி எவ்வளவு வேதனை உள்ளது என்பதை நம்முடைய பிள்ளைகளுக்கு சிறு வயதிலேயே நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த சமுதாயம் ஊழல் நிறைந்த ஒரு சமுதாயமாக காணப்படுகிறது. அந்த சமுதாயத்துல நம்முடைய பிள்ளைகளை வித்தியாசம் உள்ளவர்களாக வளர்க்க வேண்டியது நம்முடைய பெரிய பொறுப்பாக காணப்படுகின்றது. இந்த பாவம் நிறைந்த உலகத்துல கடவுள் நம்மை பார்த்து உப்பு என்று சொல்லுகிறார், வெளிச்சம் என்று சொல்லுகிறார். அந்த உப்பு எந்த இடத்தில் வைக்கப்பட்டாலும் சாரம் நிறைந்ததாகவே இருக்கும். அதை போலவே நம்முடைய பிள்ளைகளை நாம் சாரம் நிறைந்த பிள்ளைகளாக நாம் வளர்க்க வேண்டும். எங்கு போனாலும் கிறிஸ்து இயேசுவின் சாரம் அவர்களில் இருந்து வெளிப்பட வேண்டும். எங்கு போனாலும் கிறிஸ்துவின் வெளிச்சம் அவர்களுக்குள்ளாக இருந்து வெளிப்பட வேண்டும். அப்படி நம்முடைய பிள்ளைகளை நாம் சிறு வயதிலேயே நாம் வளர்க்க வேண்டும். அப்படி வளர்க்கும் போது சமுதாயத்துல அவர்கள் நல்ல நிலையில ஒரு நாள் வளர்ந்து சமுதாயத்துக்கு நல்லதை செய்கிறவர்களாக மாறிவிடுவார்கள். நல்ல காரியங்களையும் நல்லொழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்கும் போது அந்த பிள்ளைகள் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக மாறி கடவுள் பயம் நிறைந்தவர்களாக இந்த உலகத்துல வாழுவார்கள். நாம் கொடுக்கின்ற படிப்பு, நாம் கொடுக்கிற அறிவு, நாம் கொடுக்கிற ஐஸ்வர்யம் எல்லாமே ஒரு நாளைக்கு அழிந்து போகும். ஆனால் தேவனுடைய காரியம் ஒரு காலம் அழிந்து போய்விடாது. தேவனுடைய சத்தியம் ஒரு காலம் அழிந்து போய்விடாது. தேவனுடைய ஆலோசனை ஒரு காலம் அழிந்து விட விடாது. ஆகவே தேவனுடைய காரியங்களை முதலாவது நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒருவேளை சிம்சோனின் பெற்றோரை போல சிறு வயசுல நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டியதான நல்வழிகளை கற்றுக் கொடுக்காதபடியினால, நல் ஒழுக்கங்களை நாம் கற்றுக் கொடுக்காதபடியினால இன்றைக்கு கீழ்ப்படியாத முரட்டாட்டமான வாலிபர்களாக வளர்ந்து நம்மை எதிர்த்து நிற்கிற பிள்ளைகளாக அநேகர் மாறி இருக்கலாம். நாம் செய்த தவறுனால தான் இப்படிப்பட்ட காரியங்கள், இப்படிப்பட்ட வேதனையான காரியங்கள் நம் கண்ணுக்கு முன்பாக நிற்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக தேவனை நோக்கி பார்க்கலாம். இந்த மனோவா தேவனிடத்தில் ஏறெடுத்த ஜெபம் அர்த்தம் நிறைந்த ஒரு ஜெபமாக காணப்பட்டது. அதே ஜெபத்தை தேவ சமூகத்தில் நாம் இந்த நாளில் ஏறெடுக்க போகின்றோம். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறதான பிள்ளைகளை எப்படி நடத்த வேண்டும், எப்படி வளர்த்த வேண்டும்? எல்லாரும் கண்களை மூடி தேவனிடத்தில் ஜெபிக்கலாமா? இரக்கமுள்ள நல்ல தெய்வமே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய கையில கொடுத்திருக்கிறதான பிள்ளைகளை உமக்காக வளர்க்க தினமும் கர்த்தர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக நாங்கள் கெஞ்சுகிறோம் ஐயா.
அநேகர் எங்களுடைய பிள்ளைகளுக்கு சிறு வயதில் நல் வழிகளை நல் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்காதபடியினாலே இன்றைக்கு கீழ்ப்படியாத பிள்ளையாய், பாவம் நிறைந்த பிள்ளையாய், எங்களிடத்தில் பேசாத பிள்ளையாய், எங்களை விட்டு தூரமாய் பிரிந்து போகிற பிள்ளையாய் எங்களுடைய பிள்ளைகள் மாறி இருக்கிறார்கள். கர்த்தாவே, எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுடைய பிள்ளைகளை மீண்டும் எங்களுடைய கரத்தில் கொடுக்கும்படியாக கெஞ்சுகிறோம் ஐயா. அவங்களுடைய கடினமான இருதயத்தை கர்த்தர் உடைத்து உம்முடைய அன்பின் கயிறுகளினால் அவர்களை இழுத்து கொள்ளும்படியாக கெஞ்சுகிறோம். தொடர்ந்து ஆண்டவரே, எங்களுடைய பிள்ளைகளை உமக்காக வளர்க்க நீர் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.